நானும் வந்ததுலேருந்து இங்கே தேடிக்கிட்டே இருக்கேன். இங்கே கீ இருக்கிற மாதிரியே தெரியலடா. இங்கே போயிருக்கோம்.
அண்ணே,
ஆ,
நீங்க டைனிங் ஏரியா கிச்சன்லாம் தேடிட்டீங்களா?
தேடிட்டேன்டா, அங்கேயும் கீ இல்லை.
அப்படியா? நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ஸ்டோர் ரூம் பக்கம் போய் தேடுங்க, நான் இங்க தேடிட்டு இருக்கேன். சாவி கிடைச்சா நான் வந்து சொல்றேன்.
சரி, நல்லா தேடு.
ஆ
டேய், ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இல்லை.
அது சத்தமா? இல்லையேண்ணே, எனக்கு ஏதோ அந்த மாதிரி கேட்கலையே.
டேய், இப்போ கேட்டுச்சேடா.
ஐயோ, ஃப்ரீஸ் ரூம்குள்ள லாக் ஆயிருக்க அந்த சக்தி தான் ஏதோ பண்றாளோ. அவளையும் விட்டு வைக்க கூடாது, இந்த ஃப்ரீஸ் ரூம் பக்கம் தேடுறதுக்கு சிவாவையும் விடக்கூடாது. அண்ணே, அந்த பக்கம் போய் தேடிட்டு இருங்கண்ணே, நான் இந்த பக்கம் தேடிட்டு இருக்கேன். சாவி கிடைச்சா நானே சொல்றேன், நீயும் சாவி கிடைச்சா சொல்லு.
ம், சரி தேடு.
ஆ. ஐயோ,
யார் இருக்கீங்க? சாவி வேணும், நான் உள்ள இருக்கேன். ப்ளீஸ் ஹெல்ப், ஹெல்ப் பண்ணுங்க. யார் இருக்கீங்க? நான் உள்ள இருக்கேன். யார் இருக்கீங்க?
யார் இருக்கீங்க? கதவு திறங்க.
என்னடா கிடைச்சதா? ஆ,
இல்லண்ணா.
நல்லா தேடி பார்த்தியா?
இல்லண்ணா, நல்லா தேடிட்டேன், காணோம்.
சரி வா, கீழே போவோம்.
நான் உள்ள இருக்கேன், ப்ளீஸ் கதவு திறங்க. கதவு திறங்க ப்ளீஸ்.